அதிசயங்கள் நிறைந்த மர்ம மனிதர்கள், அமானுஷ்ய சக்திகளை தேடி ஒரு பயணம், அமானுஷ்ய உலகம். வணக்கம், இது அமானுஷ்ய உலகம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நானூறு ஆண்டு காலமாக முன்னூத்தி தொண்ணூறு குட்டிச்சாத்தான்களை தங்களோட கட்டுப்பாட்டுல வச்சு அதி பயங்கரமான மாந்திரீக முறையில பல மனிதர்களோட பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய குட்டிச்சாத்தான்களோட அதிபதியான விஷ்ணுமாயா சுவாமி கோயிலுக்குத்தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். முகம் தெரியாத ஒரு பக்தரோட தகவலின் அடிப்படையில தான் இந்த பயணம். அவர் நமக்கு சொன்ன தகவல்கள் எல்லாமே மிக விசித்திரமானதாக இருந்ததுனால நம்ம குழு இங்க போகலாம்னு முடிவு செஞ்சோம். காலையில ஆரம்பிச்ச நம்ம பயணம் கேரளாவில் திருச்சூர் நோக்கி போச்சு. அங்க Karuvannur Karanayil Devasthanam Vishnumaya சுவாமி கோவிலுக்குத்தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். பெரிய சாலைகளில் ரொம்ப ஈஸியா போயிட்டு இருந்த நம்ம பயணத்துல வழி இடது பக்கமா திரும்பினதும் மொத்தமும் மாறிடுச்சு. அதுக்கப்புறமா ரொம்ப குறுகலான ஒரு பாதையில பயணிக்க ஆரம்பிச்சோம். வலது பக்கம் ரம்யமான நீர்ப்பகுதியை ரசிச்சபடியே போன நமக்கு ஒரு அதிர்ச்சியான காட்சி. பாம்புகளும் விஷ ஜந்துகளும் சர்வசாதாரணமா போயிட்டு வரக்கூடிய வழிதான் அது. அடர்ந்த மரங்களுடன் கூடிய வழித்தடம். பகல் நேரத்திலேயே நம்மளை பயமுறுத்தக்கூடிய ஒரு வழியாத்தான் அது இருந்தது. ஒரு வழியா அந்த கோவிலுக்கு வந்துட்டோம்.
அங்க நம்மளை வரவேற்றது ரொம்ப பழமையான சாதாரண வீடு மாதிரி இருந்த ஒரு இடம்தான். கோவிலுக்கு நேர் எதிரில் ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருந்தது. அங்க அடர்த்தியான மரங்களும் செடிகளும் பார்க்க ரொம்ப பயங்கரமா இருந்தது. உள்ள போகும்போதே ஏதோ ஒரு அமானுஷ்யம் இங்க இருக்குன்னு ஒரு உள்ளுணர்வோடு தான் போனோம். அங்க போய் குட்டிச்சாத்தானுக்கெல்லாம் அதிபதியான விஷ்ணுமாயாவை கும்பிட்டுட்டு அங்க நடக்கக்கூடிய செயல்களை கொஞ்ச நேரம் கவனிச்சோம்.
நம்ம காரணையில் தேவஸ்தானம் வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம அமானுஷ்ய உலகத்துல நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்க போறோம். குட்டிச்சாத்தான் கோவில் அப்படின்னா கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு பயம் வரும். ஆனா இங்க நம்ம உள்ள வரக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சாதாரணமா இருக்கு. இந்த இடத்துல நமக்கான அதிசயங்கள் அமானுஷ்யங்கள் என்ன காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா உள்ள இருக்கிறவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். நிறைய தகவல்கள் நமக்கு இங்க காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்பி நம்ம போய் பார்க்கலாம்.
இங்க ரொம்ப அமைதியா சாதாரண வீடு மாதிரி இருக்கே, குட்டிச்சாத்தான் எங்க இருக்குன்னு ஒரு கேள்வி உள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. அப்போ அங்க வந்த நிறைய பக்தர்கள் ஒரு இடத்தை நோக்கி போய் அங்க நின்னு சாமி கும்பிடுறத கவனிச்சோம். அங்க நிறைய கற்கள் மேல மஞ்சள் குங்குமம் எல்லாம் போட்டு இருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. பார்க்க கொஞ்சம் வினோதமாகவும் பயமாகவும் இருந்தது. அப்போ அங்க இருந்த பூசாரி கிட்ட கேட்டோம், இது என்ன வழிபாடுன்னு. அப்பத்தான் அவரு ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொன்னார். இங்கதான் முன்னூத்தி தொண்ணூறு குட்டிச்சாத்தான்களையும் நாங்க வச்சிருக்கோம். நம்ம என்ன மனசுல நினைச்சு வேண்டுறோமோ அதை அப்படியே நடத்தி கொடுக்கிற சாமி இது. அந்த வேண்டுதல் நிறைவேறின பக்தர்கள் காணிக்கையை இங்கே கொண்டு வந்து செலுத்துறாங்க. இங்க குட்டிச்சாத்தான்கள் முன்னாடி நின்னு இந்த பூவை பதினோரு முறை தலையை சுத்தி போட்டாலே நம்மளை பிடிச்ச அத்தனை திருஷ்டி தோஷங்கள் கெட்ட சக்திகள் அத்தனையும் விலகி போயிடும். அப்புறம் இங்க தரக்கூடிய சந்தனம் சாட்சாத் விஷ்ணுமாய சாமி மேல வச்சு தர்றது. அதற்கு நிறைய சக்தி இருக்குன்னு அவரு சொன்னார்.
ഇപ്പോ ഇവര് വന്ന് ചെയ്തില്ലേ, അതെന്തിനാ, അതെന്തിനുള്ളതാ?
അതായത് അവരെ കഷ്ടപ്പാട് മുഴുവൻ തീരാൻ വേണ്ടിയിട്ട്.
ഉം.
അതായത് പതിനൊന്ന് പ്രാവശ്യം ചുറ്റുണ്ടല്ലോ, അത് ഭഗവാനെ വിചാരിച്ച് പതിനൊന്ന് പ്രാവശ്യം ഇപ്പോൾ തീർത്ഥം കുടിച്ചു.
ഉം.
അത് സ്വാമീനെ കുളിപ്പിക്കുന്ന തീർത്ഥം, സ്വാമീനെ കുളിപ്പിക്കുന്ന വെള്ളമാണ്.
ഉം. ഓ. ഉം.
പിന്നെ അത് കഴിഞ്ഞിട്ടിപ്പോൾ സ്വാമിയുടെ എല്ലാ കൂട്ടിയിട്ടുള്ള ചന്ദനമാണ് കൊടുക്കുന്നത്.
ഉം.
ആ ചന്ദനം കൊടുത്തു. പിന്നെ പൂവ് കൊടുക്കണം. എന്നിട്ട് സ്വാമിയുടെ പൂജ കഴിഞ്ഞിട്ടുള്ള പൂവ്.
ഉം.
ആ പൂവ് കൊടുക്കുമ്പോൾ എന്നിട്ട് ആ പൂവ് വലത്തെ കയ്യിൽ പിടിച്ച് ഉഴിഞ്ഞ് പതിനൊന്ന് പ്രാവശ്യം ഒഴിയുമ്പോൾ സ്വാമീനെ മനസ്സിൽ വിചാരിക്കും, എൻ്റെ കഷ്ടകാലം മുഴുവൻ ഇതിൽ അവസാനിപ്പിക്കണം, അവസാനിക്കണം വെച്ചിട്ട് പ്രാർത്ഥിച്ചിട്ട്
ഉം. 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 എന്നിട്ട് അവിടെ ഇടണം. ഓ, അപ്പൊ ഇത് കാരണം നമുക്ക് എന്തൊക്കെ പ്രശ്നങ്ങൾ തീരും?
അത് തീരണം, എല്ലാം തീരും, ആ തീ ആ നടക്കും.
ഉം. എന്ത് വിചാരിച്ചാലും നടക്കും.
சரி, நமக்கும் அவர் சொன்ன மாதிரியே செஞ்சு பார்க்கணும்னு தோணுச்சு. அவர்கிட்ட அந்த பூவை வாங்கிட்டு அந்த பிரார்த்தனையை செஞ்சாங்க கார்த்திகா. ஆனா அந்த இடத்துல நிக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லைன்னோ, வர்ற பக்தர்கள் உண்மையான பக்தியோட இருந்தா மட்டும்தான் அங்க வந்து குட்டிச்சாத்தான்கள் முன்னாடி நிக்க முடியும்னு சொன்னாங்க. அவங்க சொன்னது மாதிரியே அந்த இடத்துல நிக்க ரொம்பவே கடினமாத்தான் இருந்தது. ஒரு பக்கம் அந்த கல்லோட சூடு, அதை தாங்கிக்கிட்டு ரொம்ப பேலன்ஸ் பண்ணி நின்னாதான் அங்க சாமி கும்பிடவே முடியும். இதெல்லாம் கேட்டப்போ இங்க இன்னும் நிறைய அதிசயங்கள் இருக்குமோன்னு தோணுச்சு. இதை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும்னா யாரை கேட்கறதுன்னு கேட்டோம். அப்பத்தான் விமோத் சாமியை கேளுங்க, உங்களுக்கான எல்லா விடையும் கிடைக்கும்னு சொன்னாங்க. சரி, இனி நம்ம அவர்கிட்டயே எல்லா கேள்விகளையும் கேட்போம்னு ஆரம்பிச்சோம். இது எத்தனை வருஷம் பாரம்பரியம் வாய்ந்த இடம்னு கேட்டோம். ரொம்ப பெரிய விஷயத்த சர்வ சாதாரணமா சொன்னாரு விமோத் சாமி. அதாவது நானூறு ஆண்டு காலமா பாரம்பரியமா தலைமுறை தலைமுறையா இந்த கோயில் இங்க இருக்குன்னு சொன்னார். இது ஒரு சாதாரண வீடு மாதிரி இருக்கே சாமி, இங்க எப்படி கடவுள் இருக்குன்னு கேட்டோம். அப்பத்தான் அவரு சொன்னாரு, இங்க வீடு கோவில் எல்லாம் சேர்ந்ததுதான் இந்த இடம். பழமை மாறாமல் இருக்குதுன்னும் நாங்க அதுல எந்த மாற்றமும் கொண்டு வரலன்னு சொன்னாரு. சரி சாமி, இங்க பிரதான தெய்வங்கள் என்னென்னு கேட்டோம். இங்க பிரதான தெய்வங்கள்னா குட்டிச்சாத்தான்களுக்கு எல்லாம் அதிபதியான ஸ்ரீ விஷ்ணுமாயா சுவாமியும் முன்னூத்தி தொண்ணூறு குட்டிச்சாத்தான்களும் தான்னு சொன்னார். அதுக்கப்புறம் குரு முத்தப்பன், மச்சில் பகவதி இவங்க எல்லாரும் இருக்காங்கன்னு சொன்னார். அது என்ன மச்சில் பகவதி, பேரை கேட்டாலே வித்தியாசமா இருக்கே சாமின்னு கேட்டோம். அப்பத்தான் ஒரு அதிசயமான தகவலை சொன்னார். பொதுவா தெய்வங்களை தரத்தளத்தில் தான் வச்சிருப்போம். ஆனா இங்க இருக்கக்கூடிய பகவதி அம்மனை மச்சு மேல, அதாவது கூரை மேல பிரதிஷ்டை பண்ணி இருக்கிறதாகவும், வருஷத்துல ஒரே ஒரு நாள் உற்சவத்தன்னைக்கு மட்டும்தான் கீழே இறக்கப்படுவதாகவும் அன்னைக்கு மட்டும்தான் பகவதிய நேரில் பார்த்து பிரார்த்தனை பண்ண முடியும்னு சொன்னார். இது எந்த கோவில்லையும் இல்லாத ஒரு அதிசயமான தகவலா இருந்தது நமக்கு.
Karuvannur Karanayil Devasthanam இது எத்தனை வருஷமா இங்க இருக்கு?
ഇത് നാനൂറ് വർഷത്തിലും മേലെ പഴക്കമുള്ള ഒരു ക്ഷേത്രമാണ്.
ம்.
നമ്മൾ കുടുംബപരമായിട്ട് ആരാധിച്ചു വരുന്ന മൂർത്തിയാണ് വിഷ്ണുമായ മുത്തപ്പൻ ഭഗവതി.
ம். இப்போ இங்க முக்கியமான தெய்வங்கள்னா எது எது வச்சிருக்கீங்க?
വിഷ്ണുമായ, ഗുരുമുത്തപ്പൻ, മച്ചിൽ ഭഗവതി, ഇങ്ങനെയുള്ള മൂന്ന് സങ്കല്പമാണ് இங்கே പ്രതിഷ്ഠയായിട്ടിരിക്കുന്നത്.
ம். ம்.
ഇതിൽ ഭഗവതി வந்து മച്ചിൽ വീட்டுக்கு മേലെ தான் പ്രതിഷ്ഠ இருக்குது.
அது எந்த இடத்துல இருக்கு?
ഉള്ള വെളിയിൽ ഉള്ള ഇത് പോകണം, ഉള്ള റൂമിൽ தான் இருக்குது.
ம்.
ஆனால் ഭഗവതിനെ வந்து தர்ஸ் ആ ദർശനം பண்ண വേണ്ടിയത് ഇരുന്ന് കഴിഞ്ഞാൽ വർഷത്തിൽ നടക്കുന്ന இந்த തിരുവള്ളാട്ട് മഹോത്സവത്തിൽ വന്ന് അന്നേക്ക് தான் കീഴെ എഴുന്നള്ളിച്ച് കൊണ്ടുവരും, കീഴെ എടുത്തിട്ട് വന്നിടും.
மேலே வச்சிருக்கீங்க. ஓகே. ம். ம்.
അപ്പോൾ தான் ദർശനം பண்ண முடியும்.
ஓகே. மற்ற நாளெல்லாம் மேலே தான் இருப்பாங்க.
മറ്റു നാളിലൊന്നുമേ വേറെ ആർക്കും ദർശനം கிடைക്കുന്നത്.
ஓகே. அப்போ ഇവിടെ മുഖ്യമായ ഒരു ദൈവം ഇതെന്ന് പറഞ്ഞാൽ ഏത് ദൈവം?
വിഷ്ണുമായയാണ് പ്രധാന മൂർത്തിയായിട്ട് വരുന്നത്. വിഷ്ണുമായൻ്റെ വിഷ്ണുമായും കുട്ടിച്ചാത്തന്മാരുമാണ് പ്രധാന മൂർത്തികളായിട്ട് വരുന്നത്.
ഉം. അപ്പൊ എത്ര കുട്ടിച്ചാത്തനുണ്ട് ഇവിടെ?
മുന്നൂറ്റി തൊണ്ണൂറ് കുട്ടിച്ചാത്തന്മാരാണ് ഉള്ളത്.
അപ്പൊ ഈ സ്ഥലം കാണുമ്പോൾ നമുക്ക് ഒരു ചെറിയൊരു വീട് പോലെ ഉണ്ട്. അപ്പൊ ഏത് സ്ഥലത്താ നമ്മൾ ഈ കുട്ടിച്ചാത്തന്മാരെയൊക്കെ വെച്ചിരിക്കണേ?
വീടും അമ്പലവും എല്ലാം ഒരുമിച്ചാണ് ഉള്ളത്. പണ്ടത്തെ ഒരു ഇതിലുള്ളതാണ്. നമ്മളതൊന്നും മാറ്റങ്ങളൊന്നും ഇതുവരെ വരുത്തിയിട്ടില്ല.
ഉം.
കുട്ടിച്ചാത്തന്മാരെ പ്രതിഷ്ഠിച്ചിട്ടുള്ളത് പുറത്ത് കുഷികൽപ്പത്തുമ്മ, ഉള്ളിൽ വിഷ്ണുമായും മുത്തപ്പനും ഗുരുമുത്തപ്പനുമാണുള്ളത്.
അപ്പൊ ഉള്ളിലകത്തുള്ളത് എന്ത് സമയം? ഉം.
വിഷ്ണുമായ എന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ ഇവരുടെയൊക്കെ ഹെഡായിട്ട് വരും.
ഉം. ഉം.
വിഷ്ണുമായ പറയുന്നതിനനുസരിച്ച് കുട്ടിച്ചാത്തന്മാർ പ്രവർത്തിക്കുന്നതാണ് സങ്കല്പം.
அப்பத்தான் இன்னொரு சந்தேகம் வந்தது. பொதுவா தெய்வங்கள் கோயிலுக்குள்ள ரொம்ப பயபக்தியா ஆச்சாரங்களோட வச்சுதான பூஜை செய்வாங்க. ஆனா இங்க குட்டிச்சாத்தாங்களை ஏன் வெளியே வச்சிருக்கீங்கன்னு கேட்டோம். இங்க இதுதான் முறைன்னும் மழை வெயில் காத்து இது எல்லாமே குட்டிச்சாத்தான்கள் மேல படணும்னும் அவங்கள அஷ்டபந்தனம் என்னைக்கும் பண்ணவே கூடாதுன்னு சொன்னார். கேட்க ரொம்பவே அதிசயமா இருந்தது.
இப்போ உள்ள வந்த உடனே பார்த்தோன்னா அங்க வெளியே வந்து நிறைய கல்லு, சின்ன சின்ன கல்லெல்லாம் இருந்துச்சு. அது வந்து என்ன சாமி?
അത് കുട്ടിച്ചാത്തന്മാരുടെ സങ്കല്പമാണ്. മുന്നൂറ്റി തൊണ്ണൂറ് കുട്ടിച്ചാത്തന്മാരുടെ സങ്കല്പം தான் பண்ணி வச்சிருக்குது.
ம்.
അതിൽ വിഷ്ണുമായ தான் அவങ്ങളുടെ ഹെഡ്. വിഷ്ണുമായ என்னென்ன சொல்லி கொடுக்குதோ அது കുട്ടിച്ചാത്തന്മാർ പോയി அதுக்காக பண்ணி கொடுத்து ரெடி பண்ணி கொடுத்துருந்ததான் சங்கல்பம் வருது.
அப்ப இவங்கள ஓப்பன்ல தான் வச்சிருக்கீங்களா?
ஓப்பனில் தான் வைக்க வேண்டியது இருக்குது. மழை வெயில் வெள்ளம் எல்லாமே டைரெக்டாக அவங்க மேலே வரண மாதிரி தான் ச பிரதிஷ்டை பண்ண வேண்டியது.
அப்போ இந்த நானூறு வருஷமாவே இந்த குட்டிச்சாத்தான் வந்து இந்த கல்லுல வெளியே தான் வச்சிருக்கீங்க.
கல்லில் தான் இருக்குது. விஷ்ணுமாயாയാലും കുട്ടിച്ചാത്തന്മാരായാലും ബന്ധനം பண்ணி வைக்க முடியாது.
ம் ம்
മറ്റുള്ള കോയിലെല്ലാമേ അവർ வந்து അഷ്ട ഇത് ബന്ധനം பண்ணி ഇത് ഉറപ്പിച്ച് தான் വിഗ്രഹത്തെ எல்லாமே വെച്ചതും.
ம் ம் ம்
ஆனால் வந்து விஷ்ணுமாയത് விഗ്രഹം வந்து அந்த പെർമനൻ്റായിട്ട് வைக்க முடியாது, வைக்கக்கூடாது.
ம் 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 அப்படி இருக்கும்போது அது
அப்படி இருக்கும்போது அங்கே இந்த மாதிரி வைக்க முடி அந்த மாதிரி பண்ணி வச்சு കഴിഞ്ഞാൽ வேறு ஏதாவது பிரச்சனைகளுக்கு போயிடும்.
சரி சாமி, இங்க இந்த கருவனூர் காரணையில் தேவஸ்தானம் விஷ்ணுமாயா கோவில்ல நடக்கக்கூடிய சிறப்பு பூஜைகள் என்னன்னு கேட்டோம். அவரு இங்க பலவிதமான பக்தர்கள் பலவிதமான பிரச்சனைகளோட வருவாங்க. ஒவ்வொருத்தரோட பிரச்சனைகளுக்கும் தகுந்த பிரத்யேக பரிகாரங்கள் இங்க செய்யப்படுதுன்னு சொன்னார். யாரு என்ன வேண்டுதல் வச்சாலும் அதை இந்த சாமி நடத்தி கொடுக்கும். இங்க குடும்ப பிரச்சனைகள், தொழில் பிரச்சனை, எதிரிகளால தொல்லை, திருமண தடை, இன்னும் நிறைய தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கெல்லாம் பிரத்யேக பூஜைகள் செய்து கொடுக்கிறதாகவும் அது மூலம் அவங்க பிரச்சனைகள் தீருவதாகவும் சொன்னார். இங்கே தினசரி பூஜைகள் நடக்கும். எல்லா மாதமும் வரக்கூடிய அமாவாசையில இங்க பிரத்யேக பூஜைகள் நடக்கும். வருஷத்துல ஒரு நாள் பெரிய பூஜை நடக்கும். அன்னைக்கு விஷ்ணுமாயா சாமியோட ரூப களம் வரைஞ்சு மூணு நாள் பெரிய திருவிழாவாவே கொண்டாடுவோம்னு சொன்னார். சரி சாமி, இன்னைக்கு அமாவாசை தானே, இன்னைக்கு இங்க என்ன பிரத்யேக பூஜைகள் நடக்கும்னு கேட்டோம். அதாவது அமாவாசை நாள்ல சந்தியா நேரத்துல முதல்ல பகவதி சேவை நடக்கும். அதுல பகவதிக்கான பிரத்யேக களங்கள் எல்லாம் வரைஞ்சு பெரிய விளக்கு எல்லாம் வச்சு சுத்தியும் அகல் விளக்குகள் வச்சு பூஜை நடத்தப்படும். அதுக்கப்புறம் விஷ்ணுமாயா சாமி முன்னாடி துள்ளல் நிகழ்வு, அதாவது குறி சொல்ற நிகழ்வு நடக்கும். அதுல பக்தர்களுக்கு அருள்வாக்கு மூலமா பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு சொல்றதாகவும் இன்னைக்கு கண்டிப்பா அந்த நிகழ்வை நீங்க பாருங்கன்னு சொன்னார்.
இப்போ இங்கே வந்து எந்த மாதிரியான பூஜைகள், டெய்லி பூஜைகள் நடக்குதா, என்னென்ன?
ആ ഡെയിലി പൂജകൾ இருக்குது. അത് ഭക്തർ വന്ന് അവങ്ങളുടേതായിട്ടുള്ള കർമ്മങ്ങൾ இருக்குது. സ്വാമിയുടേതായിട്ടുള്ള നോർമൽ പൂജകൾ இருக்குது.
ம்
പിന്നെ വന്ന് ചൊല്ലി കൊടുക്കണ ഭക്തർക്ക് അവരുടെ പ്രശ്നങ്ങളെല്ലാം തീരുന്നதுக்காக என்னென்ன பண்ணணுமோ அந்த പൂജകളും സെപ്പറേറ്റാണ് നടന്നത്.
ஓகே. அது ஏதாவது ஸ்பெசிஃபிக் டேஸ், இப்போ அமாவாசை பௌர்ணமி அப்படி இருக்குங்களா?
എല്ലാ ഡേയ്സിലും പൂജകൾ இருக்குது.
ம்
ஆனால் வந்து മാസത്തിൽ പ്രധാനം வந்து അമാവാസിക്ക് தான் വരുது.
ம் ம்
പിന്നെ വർഷത്തിൽ வந்து പ്രധാനം വരുന്നത് മാർച്ച് മാസത്തിൽ തിരുവള്ളാട്ട് മഹോത്സവം എന്ന് പറഞ്ഞിട്ടൊരു ഉത്സവം വരുது.
ம் ம்
அதுதான் വർഷത്തിൽ പ്രധാനമായിട്ട് വരുന്നത്.
அன்னைக்கு என்ன நடக்கும்?
அன்றைக்கி രൂപക്കളം എന്ന് ചൊല്ലിയിട്ട് രൂപക്കളം സ്വാമിയുടെ കളം எல்லாமே വരച്ച് അതിൽ സ്വാമിയെ എഴുന്നള്ളിച്ചിരുത്തി அங்கே பூஜை நடന്ന് இது குறி எல்லாமே சொல்லணும் ഇതെല്ലാമേ இருக்குது.
ம் ம்
அந்த രൂപക്കളം முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பொடி எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் தெளிச்சுன்னா எல்லா தோஷங்களும் துரிதங்களும் அந்த மாதிரிയൊക്കെ இருந்து കഴിഞ്ഞാൽ അതെല്ലാമേ പോയിടുന്നതാണ് ഐതിഹ്യം.
ம்
இங்க ஒரு சிலர் கோழி சுத்தி வைக்கிறதையும் நாங்க பார்க்க முடிஞ்சது. அது எதுக்குன்னு கேட்டோம். அதாவது சிலருக்கு அவங்கள பிடிச்ச தோஷங்கள், கெட்ட சக்திகள் இதெல்லாம் விலகணும்னு நினைச்சு கோழியை சுத்தி அதை சாமிக்கு சமர்ப்பணம் செய்வாங்க. அது மூலம் அவங்கள பிடிச்ச எல்லா கெட்டதும் விலகிறதாக ஒரு நம்பிக்கை.
അതെന്തെങ്കിലും ദോഷങ്ങളും ദുരിതങ്ങളും കാര്യങ്ങളൊക്കെ ഉണ്ടെങ്കിൽ ഒഴിഞ്ഞു പോകണം എന്നുള്ള സങ്കല്പം പ്രാർത്ഥിച്ച് നമ്മൾ ഒഴിഞ്ഞ് സങ്കല്പിക്കുകയാണ് ചെയ്യുക. അതുപോലെ തന്നെ സ്വാമിക്ക് വഴിപാടായിട്ടും കോഴീനെ സമർപ്പിക്കും.
இங்க வர்ற பக்தர்களோட பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பா தீருமான்னு கேட்டோம். அதுக்கு அவரு நூறு சதவீதம் நம்பிக்கையோட வர்ற பக்தர்களுக்கு கண்டிப்பா எல்லா பிரச்சனைகளும் தீரும். ஆனா இங்க கடவுளையே டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சு வந்தா அதுக்கு உண்டான எஃபெக்டும் அவங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னார். இங்க நம்பி வர்றவங்களுக்கு அவங்களுக்கான தீர்வு கண்டிப்பா கிடைக்கும்னு ரொம்ப நம்பிக்கையோட சொன்னார்.
പിന്നെ ഒരുപാട് പേര് പറയുന്നുണ്ട് സ്വാമിനെ വിശ്വസിച്ച് നൂറ് ശതമാനം വിശ്വാസത്തോടു കൂടി സ്വാമിനെ പ്രാർത്ഥിച്ച് അതിൻ്റേതായിട്ടുള്ള കർമ്മങ്ങൾ പൂർത്തിയാക്കി കഴിഞ്ഞാൽ അതിൻ്റേതായിട്ടുള്ള ഫലം തീർച്ചയായിട്ടും ഉണ്ടാവും.
ம் ம்
പരീക്ഷണം എന്നുള്ള രീതിയിൽ വരുന്ന ആൾക്കാർക്കാണ് ബുദ്ധിമുട്ടുകളും പ്രശ്നങ്ങളും ഒന്നും മാറാണ്ടിരിക്കുന്നതിനുള്ള കാരണം.
நீங்க எப்பவாவது குட்டிச்சாத்தான உணர முடிஞ்சிருக்கான்னு கேட்டோம். கண்டிப்பா உணர முடியும். வர்ற பக்தர்களும் உணர முடியும். அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருந்தா இங்க உள்ள வரவே முடியாது, அது காட்டி கொடுத்துரும்னு அதிர்ச்சியான தகவலை சொன்னாரு. அந்த மாதிரி வர்றவங்களை எப்படி சரி பண்ணுவீங்கன்னு கேட்டோம். அப்படி வந்தா அவங்களுக்கு பூஜையில வச்ச தண்ணியை தெளிச்சு பூஜை பண்ணி அவங்கள கண்ட்ரோல் பண்ணுவோம்னு சொன்னாரு.
தெரியுமா உங்களுக்கு அவங்க இருக்காங்க?
ആ അതെല്ലാം தெரியும், അതിൻ്റെ ഫീലിങ്സ് ഇതെല്ലാമേ தெரியும்.
மற்ற பக்தர்களால் அதை பார்க்க முடியுமா?
ചില ടൈമിൽ ഏതാവത് ബാധിപ്പൊക്കെ ഇരിക്കുന്ന ഭക്തരൊക്കെ വന്നു കഴിഞ്ഞ് കഴിഞ്ഞാൽ അവങ്ങൾക്ക് ഉള്ള വர முடியாது.
ம் இதுக்குள்ளே வர முடியாது.
ഇത് ഉള്ള വന്നു കഴിഞ്ഞാലും ഇതായിടും, വയലൻ്റ് ആവണ മാതിരി എല്ലാമേ ആയിടും. அந்த மாதிரியெல்லாம் நிறைய வருது.
ம்
കഴിഞ്ഞ അമാവാസിക്ക് எல்லாமே அந்த மாதிரி ஆயிடுச்சு. யாரும் വന്നിട്ട്
அப்போ என்ன பண்ணுவாங்க அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவீங்க?
தண்ணி ஏதாவது போட்டு ப விலையிட்டு இதாയിട്ട് பண்ணிடும். പിന്നെ അത് പൂജയിൽ റിമൂവ് பண்ணிடும்.
ம்
அவங்க பூஜை நடந்துட்டு இருக்காന്നുണ്ടെങ്കിൽ அந்த பூஜையில் அதெல்லாமே எடுத்துக்கும்.
இப்போ இந்த பிரேத பாதை இருக்கிறவங்க அவங்கெல்லாம் கூட இங்கே வர முடியுங்களா?
அந்த വന്നു കഴിഞ്ഞാൽ അതെല്ലാം அதுக்குள்ள പരിഹാരത്തെല്ലാമേ பண்ணி அது திரும்பி நார்மல் லைஃபுக்கு வர்றதுக்காக என்னென்ன பண்ணணுமோ அந்த மாதிரிയുള്ള கர்மங்கள் எல்லாமே பண்ணி கொடுத்துரும்.
இன்னும் நிறைய விஷயங்களை இந்த கோவிலை பத்தி அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இங்க நடக்கக்கூடிய அதிசயங்கள் பத்தியும் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்.
நிறைய பிரச்சனை, தொழில் பிரச்சனத்துக்காக பிரச்சனை நடக்கிறவர் வருது, குடும்பத்தில் பிரச்சனை நடக்கிறவர் இருக்குது, பிஸ்னஸில் நடக்கிறவர் இருக்குது.
ம் ம்
அந்த மாதிரி அவங்களுக்கு വരുന്ന തടങ്കൽ ഇപ്പം നമുക്ക് தெரியுது. இப்போ கொஞ்ச நாள் நல்லபடியாக ஓடிட்டு പിന്നെ அப்படியே தடங்கலாയിട്ട് வரும்போது ஏதாவது ஒரு ரீசன் இருக்குന്നുണ്ടെങ്കിൽ அந்த மாதிரி இருக்கிற ആൾക്കാരെല്ലാമേ തേടി വന്നത് വരുമ്പോൾ ഫുൾ നമ്പിക്കയോടെ ഫുൾ ഇതിൽ വന്ന് பண்ண വേണം.
ம் ஓகே. ம்
വെറുതെ ഒന്ന് ഒരു കൊട്ടേഷൻ കൊടുക്കണ മാതിരി വന്ന് பண்ணும்போது அது கரெக்டாയിട്ട് വർക്കൗട്ട് ஆகாது.
ம்.
கண்டிஷன் வைக்காமல் எந்த தெய்வத்துக்கிட்ட ப்ரேயர் பண்ணுதோ அது மட்டும்தான் சக்ஸஸ் ஆகிடும்.
இப்போ அமாவாசை அன்னைக்குன்னா இங்கே என்ன மாதிரியான பூஜைகள் நடக்கும்?
அமாவாசை அன்னைக்கு பகவதியில பூஜை இருக்குது.
ம்.
പിന്നെ விஷ்ணுமாயாவது பூஜைகள் இதெல்லாமே முடித்து அருள்வாக்கு எல்லாமே வந்துடும் சொல்லிடும்.
அருள்வாக்கு சொல்லுவீங்க. அது யார் சொல்லுவாங்க?
அதுக்கு வேறு ஆள் இருக்குது. அருள்வாக்கு தனியாக வேற ஒரு ஆள் இருக்குது.
இப்போ இப்போ கேரளாவில் இருக்கக்கூடிய கோவில்கள் அப்படிங்கும்போது அருள்வாக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்திருக்கு நாங்கள் பார்த்த வரைக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
அப்போ இங்கே எந்த மாதிரி இருக்கும்?
இங்கே எல்லாமே நார்மல் இதுதான். இங்கே ஒரு இது ட்ரெடிஷ்னல் நம்மளுடையதாയിട്ടുള്ളൊരു രീതി இருக்குது. அதே முறையில் தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்குது இது வரைக்கும்.
ம். ஓகே. ஏன்னா அவங்க பேசக்கூடிய அந்த லாங்குவேஜ் வந்துட்டு
லாங்குவேஜ് தெரியாது மோஸ்ட்டு எல்லாமே யாருக்குமே தெரியாது.
ம்.
அது நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்க வேணும்.
ஓகே. அது எப்படி நீங்கள் உங்களுக்கு உங்கள்
அது உங்கள் ஒரு இதுக்கு அந்த மாதிரியுള്ളൊരു இது மா இது തന്നെ ஆமாம் வகையில் பரம்பரையாக மட்டும்தான் கிடச்சிடும்.
குடும் அதாவது உங்கள் வகையில் வந்தவங்களுக்கு அது புரியும். ஓகே. நீங்கள் இது இப்போ எத்தனாவது தலைமுறை?
இது ஒரு எட்டாமது ஒன்பதாமது அந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்போ இங்கே நிறைய பேர் வந்துட்டு நேரில் எப்படி வராங்க, எப்படி தெரிஞ்சு வராங்க சாமி?
இது வந்து കരുവന്നൂർ കാരണയിൽ ദേവസ്ഥാനം എന്ന് പറഞ്ഞാൽ കരുവന്നൂർ ചെറിയ പാലം, കേരളാവിൽ തൃശ്ശൂർ ജില്ലയിൽ കരുവന്നൂർ ചെറിയ പാലം എന്ന് പറഞ്ഞിട്ട് ഒരു ഇടം இருக்குது. அந்த இடத்துல தான் ഈ കരുവന്നൂർ കാരണയിൽ ദേവസ്ഥാനം இருக்குது.
ம். ஓகே.
തൃശ്ശൂർ ടൗണിൽ വന്ന് അങ്ങേന്ന് ശക്തൻ തമ്പുരാൻ ബസ് സ്റ്റാൻഡിൽ നിന്ന് കരുവന്നൂർ ചെറിയ പാലത്തേക്ക് ടിക്കറ്റ് എടുത്ത് ഇരിഞ്ഞാലക്കുട ബസ് കയറി കരുവന്നൂർ ചെറിയ പാലം വന്ന് ഇറങ്ങിனால் അങ്ങേന്ന് ഒരു ഓട്ടോ കൂപ്പിട്ട് കഴിഞ്ഞാൽ അങ്ങ് നേരടിயாக വന്നിடலாம்.
ஓகே. இப்போ நேரில் வர முடியாத பக்தர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட பிரச்சனைகளை வந்து எப்படி தீர்த்து வைப்பீங்க?
ம். அவங்க வந்து அவங்க ஜாதக டீட்டெயில்ஸு என்ன பிரச்சனை இதெல்லாமே வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுக்க, അല്ലെങ്കിൽ ஃபோன் கூப்பிட்டு சொல்லி കഴിഞ്ഞ് കഴിഞ്ഞാൽ ഞങ്ങൾ இங்கேருந்து பார்த்துட்டு அதுக்குள்ள பதில் அவங்களுக்கு ரிப்ளைட்டு கொடுத்துடும்.
ம். ஓகே.
அதுக்கு பண்ண வேணும்னுங்க இதாയിട്ട് பண்ணிடலாம்.
ஓகே. ஸோ அவங்களுக்கு உண்டான பிரசாதம் இதெல்லாம் இப்போ கொரியரில் போயிடும்.
அதெல்லாமே கொரியர் மூலமாக அனுப்பி கொடுத்துடும்.
ம்.
கொரியர் கிடச்சி കഴിഞ്ഞാൽ கூப்பிட்டு കഴിഞ്ഞാൽ நாங்கள் இங்கேருந்து சொல்லி கொடுத்துடும். என்னென்ன பண்ண வேணும், எப்படி எப்படி வழிபட வேணும் எல்லாமே நாங்களே சொல்லி கொடுத்துடும்.
இப்போ என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்து இவங்க வரக்கூடிய மக்கள் வந்து என்ன நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது.
ம் ம் ம்
அப்போது இங்கே வர்றவங்க வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்காக அதிகம் வர்றாங்க?
அதிகமாக வருது பிஸ்னஸ்ஸு விஷயமாയിട്ടും ஃபேமிலி மேட்டറുകൾ அந்த மாதிரி இருக்கிற விஷயத்துக்கு தான் வந்துட்டு இருக்குது.
ம்.
அவங்க வந்து அவங்க விஷயத்தை கரெக்டாக சொல்ல வேண்டியது இருக்குது.
ம்.
என்னென்ன விஷயம் அவங்களுக்கு தடங்கள் ஓடிட்டு இருக்குதோ, என்னென்ன ப்ராப்ளம் ஓடிட்டு இருக்குதோ அதெல்லாமே தெளிவாக சொல்ல வேண்டியது இருக்குது.
ம். ம்.
அந்த மாதிரி சொல்லினா அதுக்குள்ள பூஜைகள் எல்லாமே ரூபம் பண்ணி அவங்கக்கிட்ட சொல்லி கொடுத்துடும்.
ம்.
அது அந்த மாதிரியே பண்ணி அவங்கள கரெக்டாக பண்ணினா அதில் படிப்படியாக வி விடுதல் கிடச்சிடும்.
ஓகே. இப்போ இந்த குழந்தை இல்லாதவங்க, திருமணம் ஆகாதவங்க, அவங்களுக்கெல்லாம் இங்கே வந்து ரெமடி இருக்கா?
ம். ஆமாம், ஜாதகம் டீட்டெயில்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வர வேண்டியது இருக்குது.
ஓகே. இப்போ நிறையா பேருக்கு பார்த்தீங்கன்னா தீராத நோய் பிரச்சனையெல்லாம் இருக்கும், ரொம்ப ப்ரொலாங்டு டிசீஸ் அந்த மாதிரி இருக்கும்.
ம். அതായത് அன்யூஷுவல் ஹெல்த் இஷ்யூஸ் மீன்ஸ் இப்போ யாராவது ஏதாவது செய்வனை பண்ணிட்டா வேறு ஏதாவது பாதிப்பு திருஷ்டி அதுக்கு மூலமாக வருന്ന ஹெல்த் இஷ்யூஸ் அதுக்கு எல்லாமே இந்த பூஜையில் வச்சு பண்ணி ரெடி பண்ணிடலாம்.
ம். ம் ம் ஓகே. இப்போ இந்த கோவிலில் வந்து நீங்கள் சொல்கிறீங்க நானூறு வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு பழமையான கோவில் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம் ம்
இப்போ இங்கே வந்து நீங்கள் இப்போ சின்ன வயசுலேருந்தே பார்த்துருப்பீங்க இல்லையா, இங்கே எந்த மாதிரியான அதிசயங்கள்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க?
ம் அதிசயங்கள்னு പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ எல்லாமே இதுதான் அதிசயம் தான். சாமி விஷயத்தை எல்லாமே அதிசயமாയിട്ട് தான் இது வருது.
ஓகே. இல்லை நீங்கள் உணர்ந்திருக்கீங்களா ஏதாவது விஷயங்கள் இப்போ எனக்கு நடந்திருக்கு அந்த மாதிரி?
അതായത് നിറയെ ആൾക്കാർ നടക്കില്ല എന്ന് നനച്ചു വരുന്ന പല വിഷയങ്ങളും പലയിടത്തെല്ലാമേ പോയി അങ്ങ് ഇങ്ങ എല്ലാമേ പോയി അത് പൂജകളെല്ലാമേ பண்ணிட்டும் ഒന്നുമേ നടക്കാത്ത വിഷയങ്ങൾ വരേക്കും ഇங்கே വന്ന് ഭക്തിയോടെ വന്ന് പണി പോയിട്ട് നടന്നിട്ടിരിക്കുന്ന വിഷയങ്ങളെല്ലാമേ.
ம் ம்
மாலை வேளையானதும் அந்த இடம் ஜனங்க கூட்டத்தால நிறைய ஆரம்பிச்சது. முதல்ல பகவதி சேவைக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருந்தது. பூஜைக்கான களம் வரைஞ்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பூஜையில வந்து அமர்ந்த பூஜாரி கண்களை மேல நோக்கியபடி பகவதி அம்மனை நினைச்சு தியானம் பண்ணிட்டு இருந்தாரு. பகவதிய ஆவாகனம் பண்ணி பூஜைய ஆரம்பிச்சாங்க. அங்க வச்சிருக்கக்கூடிய பெரிய விளக்க பார்க்கும்போது அம்மன் போலவே அது அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மந்திர உச்சாடனங்கள் பண்ணி பூஜையும் நடந்து கொண்டிருந்தது. சுற்றியும் தீபங்கள் ஏற்றி ரொம்ப பாரம்பரியமான முறையில நடந்துச்சு அந்த பூஜை. இருட்டுல பார்க்க கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மூலஸ்தானத்துக்குள்ள அவங்களோட ஆச்சாரங்களோடு கூடிய பழமையான வகையில பூஜைகள் நடக்க ஆரம்பிச்சது. குட்டிச்சாத்தான்களுக்கான பூஜைகளையும் பூர்த்தி பண்ண அப்புறம் ரொம்ப நேரம் மூலஸ்தான கதவுகள் மூடப்பட்டு இருந்தது. அருள் வாக்குக்காக உள்ள அவங்க தயாராகிட்டு இருந்த நிலையில இங்கே வெளியே பக்தர்கள் காத்துக்கிட்டு இருந்தாங்க. மணி சத்தம் அதிகமானதும் திடீர்னு கதவுகள் திறக்கப்பட்டது. அப்போ உள்ள இருந்து குட்டிச்சாத்தான்களை தனக்குள்ள ஆவாகனம் பண்ணிக்கிட்டு ஆக்ரோஷமா சலங்கைகளை கையில வச்சுக்கிட்டு ஆடியபடியே வந்தாரு ஒருத்தர்.
தண்ணிய வேகமா அங்க இருந்த பாத்திரத்தில் துப்பியபடி கையில பூவை எடுத்து விமோத் சாமி கிட்ட கொடுத்தாரு அவர். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பக்தர்களையும் கூப்பிட்டு யாருக்கும் புரியாத ஒரு பாஷையில அருள்வாக்கு சொல்ல ஆரம்பிச்சாரு. இந்த பாஷையானது விமோத் சாமியோட பரம்பரையில இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் புரியும்னு, அதனால அத அவரு பக்தர்கள் கிட்ட மொழிபெயர்த்து சொல்றதாகவும் சொன்னாங்க.
തൊഴിൽപരമായിട്ടുള്ള കാര്യങ്ങൾക്ക് വേണ്ടിയിട്ട് സന്തോഷങ്ങൾക്ക് വേണ്ടിയിട്ട് സ്വാമിയായിട്ട് കൊടുത്തേക്കുന്നത്
കുതിരേതം വന്ന നാലാമത് കുരേതം വന്ന നാലാമത് പണ്ടാരം നാലാമത് മൂന്നല്ലാട്ട്
ഒരു കള്ള് പോയ സ്ഥലത്തേക്ക് മൂന്ന് വെള്ളാട്ടുകാരനായിട്ട് കൊടുത്തേക്കുന്നതായിട്ടുണ്ട് കേട്ടോ.
ആ അത്.
വാങ്ങിക്കോളൂ വാങ്ങിക്കോളൂ, കയ്യിൽ കയ്യിൽ. തൊഴിൽപരമായിട്ടുള്ള കാര്യങ്ങൾക്ക് നേട്ടങ്ങൾ ഉണ്ടാവുന്നതിന് വേണ്ടിയിട്ട് രണ്ടുപേരും കൂടി ചെയ്ത് പോകുന്ന തൊഴിൽ നല്ല രീതിയിൽ മുന്നേറി കിട്ടാമെന്നാണ് പറയുന്നത് സ്വാമി.
இவங்க இங்க சொல்ற வழிமுறைகளை சரியா பின்பற்றினால் சகல பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. எல்லாருக்கும் குறி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் குட்டிச்சாத்தான்கள் மலையேறியத கண்கூடா நம்மளால பார்க்க முடிஞ்சது. அந்த பிரத்யேக ஆடைகளை கழற்றி அப்புறம் உள்ள போய் விஷ்ணுமாயா சாமி மற்றும் குரு முத்தப்பன் சாமியை வணங்கிட்டு குட்டிச்சாத்தான்களையும் வணங்கிட்டு பூஜையை முடிச்சிட்டு வேகமா புறப்பட்டாரு அந்த மனிதர். அதற்கப்புறம் அமாவாசை படையல் குட்டிச்சாத்தான்களுக்கு வழங்கப்பட்டுச்சு. அந்த பூஜைக்கு அப்புறம் பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்கினாங்க. எல்லாத்தையும் பார்த்து குட்டிச்சாத்தான்கள் மற்றும் விஷ்ணுமாயா சுவாமியை வணங்கிட்டு நாமும் புறப்பட்டோம். மேலும் இது போன்ற வித்தியாசமான அமானுஷ்யம் நிறைந்த ஒரு இடத்துல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.